இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே ஒரே இடத்தை பல பேருக்கு விற்பனை செய்வதாக முன்பணம் பெற்று மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை தாமதப்படுத்துவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தூக்கு கயிறுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே பொங்குபாளையம் பகுதியில் ஆனந்தன் என்பவர் விஜயா கார்டன் என்ற பெயரில் வீட்டு மனைகளை விற்பனை செய்து வருவதாக விளம்பரம் செய்தார். இதை யூகி என்ற இடைத்தரகர் மூலமாக அறிந்த பிச்சம்பாளையம், போயம்பாளையம் பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆனந்தனை அணுகியுள்ளனர். ஆனந்தன் பொங்குபாளையம் பகுதியில் ஆறு ஏக்கர் நிலத்தை பிரித்து வீட்டு மனைகளாக மாற்றி மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதாகவும் தன்னிடம் கிரயம் செய்தவர்களுக்கு உடனடியாக கடன் பெற்றுக் கொடுத்து வீடு கட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பகுதி மக்கள் முதல் தவணையாக ஒரு லட்சம் ரூபாயும் அதற்கு பிறகு முப்பத்து மூன்றாயிரம் ரூபாயும் செலுத்தி ஒப்பந்தம் செய்துள்ளனர். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்குள் கிரயம் செய்து தராமல் ஆனந்தன் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இது குறித்து விசாரித்த போது ஒரே இடத்தை பல பேருக்கு விற்பனை செய்வதாக முன்பணம் பெற்று பெரிய அளவில் ஒப்பந்தம் செய்தது தெரிய வந்தது. இது குறித்து ஆனந்தனிடம் கேட்டபோது கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் எங்கு புகார் கொடுத்தாலும் தன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் எனவும் தனக்கு அமைச்சர் முதல் காவல்துறையினர் வரை அனைவரும் பழக்கம் என்பதால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று மிரட்டுவதாக முன்பணம் செலுத்தியவர்கள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய பாதிக்கப்பட்ட மக்கள் தூக்கு கயிறுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தங்கள் பணத்தை மீட்டு தரவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
சார், என் பேர் கலாமணிங்க சார். நாங்கள் திருப்பூரில் இருக்கிறேங்க. விஜயா கார்டன் சொல்லி ரங்கா ரியல் எஸ்டேட்டுன்னு சொல்லி இடம் சைட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. நாங்களும் ஃபுல் அமௌண்ட்டு கட்டிட்டோங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டேங்க. ஆனால் வந்து இன்னை வரைக்கும் இடத்தையும் தர மாட்டேங்கிறாருங்க. அவர் பணம் கட்டின பணத்தையும் தர மாட்டேங்கிறாருங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு கடைசியாக இப்போ நான் அஞ்சு வருஷமாக எஸ் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து எஸ்பி ஆஃபீஸில் கூப்பிட்றாங்க. ஆனால் அவனை கூப்பிட்டு விசாரணை பண்ணி டாட்டா விசாரணை பண்ணி எங்களுக்கு ஒரு பதிலாக இன்னை வரைக்கும் வந்தது இல்லைங்க சார். கேட்டால் நீ பண்ணுறத பண்ணிக்கோ, நான் டிஎம் கட்சியில் இருக்கிறேன், என்னுடைய அமௌண்ட்டு போயிடும், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நல்லா பெரிய ஆள் அப்படின்னெல்லாம் எங்களை மிரட்டுறாங்க. மீறி ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கொன்று போடுவேன், நீ பண்ணுறது பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன தாங்க சார் நாங்கள் பண்ணிட்டு கேட்டால் நான் அந்த நான் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து நான் அமௌண்ட்டு கொடுத்துருவேன், நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு நான் பணம் கொடுத்துருவேன், அவங்க எனக்கு கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க எனக்கு தெரியும், இவங்க எனக்கு தெரியும், எங்களை மிரட்டுறானே தவிர நாங்கள் கட்டின பணத்துக்கு இன்னை வரைக்கும் எந்த ஒரு பதில் இல்லைங்க சார். எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்க. எங்கள் அம்மாவுக்கு இதனாலேயே எங்கள் அம்மாவுக்கு கேன்சர் பேஷண்ட்டுங்க சார். உடம்பு சரியில்லாமல் போய் இதனாலேயே ஒரு அஞ்சு வருஷமாக எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க சார். நாங்கள் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியலைங்க சார். எங்களுக்கு நாங்கள் கட்டின பணத்துக்கு என்ன பதிலுங்கிறது எங்களுக்கு இன்னை வரைக்கும் முடிவே தெரியலைங்க சார்.
எஸ்பி ஆஃபீஸில் என்ன சொல்லியிருக்காங்க?
எஸ்பி ஆஃபீஸில் கூப்பிட்டு நாங்கள் விசாரணை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க சார். அதுதான். ஆனால் அவங்க இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க சார். நான் நாலு வருஷமாக இதையே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கூப்பிட்றோம், விசாரணை பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்கிறாங்க. நாலு வருஷமாக இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க சார். எங்களுக்கு இன்னை வரைக்கும் எந்த ஒரு பதிலும் வரல. எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க எடுக்கணுங்க சார்.
நம்ம பேர் அவனாசி பண்ணுங்க, பிச்சம்பாளையம் முதல்லேருந்து வர்றேன். இந்த மாதிரி ரங்கா ரியல் எஸ்டேட்னு போட்டு பணம் கட்டினோம். ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. பணத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாரு, இடத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நான் மருமகன் பணம் கட்டுனேன், மறுபடியும் சூசைடும் பண்ணிட்டாரு. போய் பல தடவை கேட்டு அழுதும் பார்த்தோம். பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தி ஒன்று பேரன் இருக்குது. சரி, நான் இந்த மாதிரி காலேஜுக்கு பணம் கட்டணுங்க, பணம் கொடுன்னு கேட்டேன். நல்லா கொடுக்குறேன்பா, அப்புறம் போப்பா இப்படியே சொல்லி சம்சாரத்துக்கிட்டையும் சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் ஏமாத்தினேன். மருமகன் சூசைடு பண்ணி இறந்துட்டாருங்க. இறந்து மூணு வருஷம் ஆச்சு. ஒன்றும் தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் நடையாக நடக்கிறோம். அதனால் இன்றைக்கி எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தால் ஏதோ பார்த்து சொல்கிறேன்னு இருக்கிறாரு. மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஏதோ நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சார். எப்படின்னு பார்க்கலாங்க சார்.